நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு முப்பத்தி அஞ்சு சென்ட் பண்ணை நிலம் வந்து சேலுக்கு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த குளத்தை தொட்ட மாதிரியே நம்ம இடம் வந்து அமைஞ்சிருக்கு. குளத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு, ரைட் சைடில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபென்சிங் போட்டது தான் வந்து நம்ம முப்பத்தஞ்சு சென்ட் இடம். மெயினான விஷயம், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வர்றீங்க அப்படின்னா கரெக்டாக கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு பக்கத்தில் கரெக்டாக கோவில்பாளையத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஊரை தொட்ட மாதிரியே இந்த குளத்துக்கு அடுத்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊர் இருக்குது. ஊருக்கும் பக்கத்துலேயும் அமைஞ்சிருக்கு. பூமி வந்து நல்ல ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. மெயினாக வாஸ்துப்படி நம்ம ஒரு சின்னதாக ஒரு இடம் வாங்குகிறோம், அதுவும் வாஸ்துப்படி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பூமி நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. ஜலமூலை லைட்டாக இழுத்து கேட்டும் வழியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையில் கொடுத்துருக்காங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், பக்கம் பக்கமே நிறைய வீடுகளும் இருக்குது. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் பண்ணி நீட்டாக கேட்டும் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பெரிய தென்னை மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பெரிய தென்னை மரங்கள் இருக்குது. சின்ன தென்னம்பிள்ளைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தென்னம்பிள்ளைகள் உள்ளே போட்டிருக்காங்க. மெயினாக வந்து நீங்கள் ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இல்லை வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸோ அந்த மாதிரி கட்டிட்டு நம்ம வீக்கெண்டுக்கு வர்றீங்க, இல்லை ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் வர்றோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைதியான ஏரியா, கொஞ்சம் நீட்டாக இருக்கக்கூடிய ஏரியா. நீங்கள் நைட்டில் ஸ்டே பண்ணாலும் பக்கத்துலேயே ஊர் இருக்கனால பயம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினாக இந்த ஏரியாவில் வந்து நல்லாவே க்ரோத் ஆகிடுச்சு. சின்ன சின்ன இடம் கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டாக போயிட்டுருக்கு. நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரிய தென்னந்தோப்புகள். நம்ம வந்து ஒரு வீடு கட்டிட்டு பக்கத்துலேயே ஃபுல்லாக தென்னை மரங்கள், மாமரங்கள் இந்த மாதிரிலாம் வச்சு ஃபார்ம் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து இந்த பக்கத்துலேயே குளம் இருக்கனால பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் லொக்கேஷன் வியூ எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ, இந்த இடத்த நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.